Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to my channel. ஒரு இன்ஃபர்மேட்டிவ் வீடியோ தான் வந்து பார்க்க போகிறோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய சிஸ்டர்ஸ் வந்து எங்களுக்கு IVF medicines வந்து ரொம்பவே காஸ்ட்லியாக இருக்குது, அதுக்கு ஏதாவது சொல்யூஷன் சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அந்த மெடிக்கல்ஸ் மதுரை இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் அண்ட் ரீட்டைல் வந்து IVF injections and tablet வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா 30 to 35% வந்து டிஸ்கவுண்ட்டில் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்குறாங்க. உங்கள் டாக்டர் உங்களுக்கு பர்டிகுலராக இந்த இன்ஜெக்ஷன் இந்த டேப்லெட் தான் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா நீங்கள் இவங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா இவங்க வந்து கொரியருமே உங்களுக்கு வந்து அனுப்புகிறாங்க. நீங்கள் எந்த பிராண்ட் இன்ஜெக்ஷன் இவங்கக்கிட்ட ஆர்டர் பண்ணாலும் எந்த ஒரு குவாலிட்டியில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் உங்களுக்கு அதே இன்ஜெக்ஷன் அதே குவாலிட்டியில் உங்களுக்கு வந்து 30 to 35% டிஸ்கவுண்ட்டில் வந்து கொடுக்குறாங்க. ஊரில் இருந்தாலுமே இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி அவங்கக்கிட்ட இன்ஃபார்ம் பண்ணி ஆர்டர் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அவங்க கொரியர் பண்ணிடுவாங்க. டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நிறைய டவுட்ஸ் நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அதில் ஒரு சில டவுட்ஸ்லாம் இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு கொஷின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, எனக்கு ஏஜ் வந்து 30க்குள்ளே இருக்குது சிஸ்டர், அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 30க்கு மேலே இருக்குது என்னோடய ஹஸ்பண்டுக்கு. ஸோ எங்களுக்கு என்ன இஷ்யூ அப்படின்னா, ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்கோம், ப்ரெக்னன்சி கிளிக் ஆகலை. ஹஸ்பண்டுக்கு வந்து ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, சேம் டைம் வந்து பார்த்திங்கன்னா மொட்டிலிட்டியும் கம்மியாக இருக்குது, இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து நான் என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னா, நீங்கள் வந்து ப்ராப்பர் ஒரு டயட்டு, அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய home remedies இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் ஒரு 6 to 8 month மட்டும் ஃபாலோ பண்ணிவிட்டு அதில் இம்ப்ரூவ்மெண்ட் நல்லா தெரியுது அப்படின்னா நீங்கள் அதுவே வந்து இன்னும் ஒரு 6 month follow பண்ணலாம். ஸோ அதுலேயே வந்து உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல கவுண்ட் வந்து இன்க்ரீஸ் ஆகும், மொட்டிலிட்டியும் நல்லா இன்க்ரீஸ் ஆகும். நீங்கள் நேச்சுரலாகவே ப்ரெக்னன்சிக்கு ட்ரை பண்ணலாம். இல்லை சிஸ்டர், நீங்கள் சொன்ன டிப்ஸ் எல்லாம் நான் எடுத்துட்டேன், நான் வந்து ஹோம் ரெமெடி கரெக்டாக ஃபாலோ பண்ணேன், நீங்கள் சொன்ன டிப்ஸை நான் ஃபாலோ பண்ணேன், டயட்டை நான் ஃபாலோ பண்ணேன், ஆனால் எந்த இம்ப்ரூவ்மெண்ட்டே இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஆயுர்வேதிக் அப்படி இல்லைன்னா வந்து IVF தான் போகிற மாதிரி இருக்கும். பட் நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு 10 பேர்கிட்ட வந்து நம்ம வந்து இந்த டயட், அதுக்கப்புறம் நான் சொல்லக்கூடிய அந்த ஹோம் ரெமெடி டிப்ஸ் இதெல்லாம் சொல்லியிருந்ததில் வந்து பார்த்திங்கன்னா 3லேருந்து 4 பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து வித் ரிப்போர்ட் வந்து நம்மளுக்கு வந்து சொல்லியிருந்தாங்க, கவுண்ட் வந்து நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு, மொட்டிலிட்டி மட்டும் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படிலாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்களும் வந்து அந்த கவுண்ட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, மொட்டிலிட்டி இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு என்ன வழின்னு தெரியாமல் இருக்கீங்க அப்படின்னா என்னோட இன்ஸ்டாகிராம் ஐடி priyag350 இந்த ஐடியில் வந்து டிஎம் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபுல் டீட்டெயில் வந்து நான் சொல்லுவேன். ஸோ இந்த டயட், அதுக்கப்புறம் இந்த ஹோம் ரெமெடி எல்லாமே சேர்த்தே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட் 99 மட்டும்தான். ஆல்ரெடி நம்ம நிறைய பேர் கொடுத்துட்ருக்கோம். ஸோ எல்லாருமே யூஸ் பண்ணிவிட்டு நல்ல ஒரு ரிசல்ட் வந்து சொல்கிறாங்க.
ஸோ உங்களோட ஸ்பெர்ம் கவுண்ட்டு 0ல் இருந்தால் கூட வந்து பார்த்தீங்கன்னா நம்மளால் கண்டிப்பாக வந்து கொஞ்சமாச்சும் இம்ப்ரூவ் பண்ண முடியும். பட் அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா பொறுமையாக இருக்கணும். பொறுமையாக நான் சொல்கிறத வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தாலே போதும், உங்களுக்கு நல்ல ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். நிறைய பேர் வந்து இந்த கொஷின் தான் அடிக்கடிக்கு கேட்டிருந்தாங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல சிஸ்டர், எனக்கு எல்லாமே நார்மல் தான், என்னோடய ஹஸ்பண்டுக்கு தான் இந்த பிரச்சனை இருக்குது, இந்த இஷ்யூ இருக்குது, எங்கே போனாலும் ivf சொல்கிறாங்க, இல்லைனா iui சொல்கிறாங்க, அந்த அளவுக்கு எங்கள்கிட்ட காசு இல்லை அப்படின்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்காக யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. ஃபஸ்ட்டு ஒரு 6லேருந்து 8 மாதம் நீங்கள் இதை மட்டும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இதை நீங்கள் இன்னும் 6 மந்த் கூட வந்து கண்டினியூ பண்ணிக்கலாம். இல்லை நான் இவ்வளவும் எடுத்த சிஸ்டர் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணேன், கொஞ்சம் தான் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னா, இல்லை சுத்தமாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லை அப்படின்னாலும் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன ஸ்டெப்பு வேணாலும் நீங்கள் வந்து உங்களோட ப்ரெக்னன்சிக்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு கொஷின் என்ன கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து ivf வந்து இந்த 2025 தான் சிஸ்டர் பண்ண போகிறாங்க. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் இந்த மந்த்லலாம் வந்து நம்ம ivf பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்கீங்க. தாராளமாக நீங்கள் வந்து ஐவிஎஃப்லாம் பண்ணலாம். அப்புறம் ivf பண்ணதுக்கப்புறம் வந்து நெக்ஸ்ட் டேவே குளிக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. தாராளமாக நீங்கள் வந்து குளிக்கலாம். வீக்லி 2 டைம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஹெட் பாத் எடுக்கலாம். நீங்கள் டெய்லி குளித்தாலுமே ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீங்கள் தாராளமாக வந்து குளிக்கலாம். பட் வந்து ரொம்ப சூடாகவும் குளிக்காமல் ரொம்ப சில்லுன்னு குளிக்காமல் வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் தாராளமாக வந்து குளிக்கலாம். அதுக்கப்புறம் என்ன கொஷின் கேட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நம்ம வந்து வெந்தய டீ வந்து எடுத்துப்போம், அதுக்கப்புறம் வந்து சீரகம் தண்ணி, இதெல்லாம் நம்ம வந்து ப்ரெக்னென்சி டைமில் வந்து நம்ம வந்து எடுத்துகிட்ருப்போம். அதாவது ப்ரெக்னென்சிக்கு முன்னாடி ட்ரை பண்ணுவோம் இல்லையா, அந்த டைமில் வந்து எடுத்துகிட்ருப்போம். இப்போது ivf ட்ரீட்மெண்ட்டில் இருக்கேன் சிஸ்டர், இதை நான் வந்து கண்டினியூ பண்ணலாமா அப்படின்னு கேட்குறீங்க நிறைய பேர். முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது ivf ட்ரீட்மெண்ட்டில் ட்ரான்ஸ்ஃபர் கிட்ட உங்களுக்கு வந்து ப்ராசஸ் வந்துடுச்சு. இப்போ நெக்ஸ்ட் மந்த் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறாங்க சிஸ்டர், நெக்ஸ்ட் மந்த் டே 2 வர சொல்லியிருக்காங்க. நான் வந்து இந்த வெந்தய தண்ணி, சீரக தண்ணி, அதுக்கப்புறம் நிறைய சோம்பு வாட்டர் இதெல்லாம் எடுத்துக்கலாமா அப்படின்னு கேட்குறீங்க. ஒன்ஸ் வந்து எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் ப்ராசஸ் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதெல்லாம் நீங்கள் வந்து ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வெந்தயம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொஜெஸ்ட்ரான் லெவலை வந்து இன்னுமே அதிகப்படுத்தும். ஏன்னா ஆல்ரெடி டாக்டர் வந்து உங்களுக்கு வந்து இன்ஜெக்ஷன்லாம் கொடுப்பாங்க. So progesterone injection, hormone injections எல்லாமே உங்களுக்கு வந்து கொடுப்பாங்க ட்ரான்ஸ்ஃபர் டைமில். ஸோ ப்ளஸ் நீங்கள் இதையும் சேர்த்து எடுக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று உங்கள் ஹார்மோன் இம்பேலன்ஸ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது, அப்படி இல்லைன்னா அதிகமாகிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் கேன்சல் ஆகவும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் தயவு செஞ்சு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபர் மந்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ஹோம் ரெமடியும் ஃபாலோ பண்ணாதீங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து ஃபாலோ பண்ணுங்கள்.
எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபருக்குலாம் முன்னாடி நீங்கள் வந்து என்ன வேணால் எடுத்துக்கோங்க, அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. பட் ஒன்ஸ் வந்து உங்களுக்கு எம்ப்ரியோ ட்ரான்ஸ்ஃபருக்கு மெடிசன் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க அப்படின்னாலே இந்த home remedies எல்லாமே ஸ்டாப் பண்ணிக்கோங்க. ஒன்லி வந்து பார்த்தீங்கன்னா எண்டோமெட்ரியம் வந்து எனக்கு சரியாக வர்றதில்ல சிஸ்டர், அதனால் நிறைய கேன்சல் ஆகுது, அதுக்கு இந்த தேங்காய் பால் அதிமதுரம்லாம் எடுக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் கேட்டுட்ருக்கீங்க. அது மட்டும் நீங்கள் வந்து பீரியட்ஸோட ஃபஸ்ட்டு டேலேருந்து பீரியட்ஸோட தேர்ட் ஆர் ஃபோர்த் டே வரைக்கும் தாராளமாக எடுக்கலாம். அதனால வந்து உங்களோட ட்ரான்ஸ்ஃபரில் எந்த இஷ்யூஸும் வராது. ஹோப் இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் அந்த வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சேம் டைம் நம்மக்கிட்ட வந்து IVF diet chart, thyroid, diabetes, infertility, PCOD, PCOS எல்லாத்துக்குமே டயட் இருக்குது. வேணுன்றவங்க கண்டிப்பாக மறக்காமல் எனக்கு Priya G350ன்ற இன்ஸ்டாகிராம் ஐடியில் டிஎம் பண்ணுங்கள். ஜஸ்ட் 99 ருபீஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம டயட் சார்ட் வந்து ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா தயவு செஞ்சு வந்து லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் லைக்கே பண்ண மாட்டேன்றீங்க. நம்மளோட வீடியோஸ் வந்து நிறைய பேருக்கு ரீச் ஆகணும் அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணுற அந்த லைக்ஸ் சப்ஸ்கிரைபில் தான் இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.